ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்னத்திற்கு இந்த பதிவு சனி பெயர்ச்சியில் சனி ராகு சேர்க்கை ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்களுக்கு நடக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகுது. அர்த்தாஷ்டம சனி விலகுது, சந்தோஷம்தான். ஆனால் வந்து ஒரு புள்ளிக்கு தான் அது பொருந்தும். உங்களுக்கு விருச்சிகத்தில் விசாகம் நாலில் லக்னம் அமைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இம்மிடியேட்டாக அது எஃபெக்ட்டுக்கு வரும். அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் எவ்வளோ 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 புள்ளிகள் தள்ளி வருதோ அவ்வளோக்கு அவ்வளவு சனி பெயர்ச்சியினுடைய அந்த பாவ மாற்றம் என்பது தாமதமாக நடக்கும். அதனால் ஏப்ரல் இருபத்தேழு வரைக்கும் விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கரெக்டாக அஞ்சுக்கு போயிடுறாரு. இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், கொண்டாட்டம், உற்சாகம், அது மாதிரி சுபகாரியங்கள், திருமணம், குழந்தை பிறப்பு, குழந்தைகளோட மகிழ்ச்சியாக வெளியூர் போய் என்ஜாய் பண்ணுறது எல்லாமே நல்லாயிருக்கு. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கலைத்துறையில் வேலை செய்கிறவங்க, ஐடி லைனில் வேலை செய்கிறவங்க, கமிஷன் துறையில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. விளையாட்டுத் துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. சினிமா துறை, அனைத்து விதமான ஒரு தொடர்புகள் வந்து சிறப்பாக இருக்குது. இப்போ சுக்கிரனும் புதனும் கூட இவங்க கூட ஜாயின் பண்ணுறாங்க. சுக்கிரன் வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்கிறார், புதன் வந்து ஒரு ஒம்பது நாள் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து மார்ச் முப்பத்தொன்னுலேயும் புதன் வந்து நமக்கு ஏப்ரல் மூணாந்தேதி ஜாயின் ஆகுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த அஞ்சாம் இடத்துல சேரும்போது அது அத்தனை விதத்தில் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்குது. சுக்கிரன் ரீதியானா பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதன் மூலமாகவும் மகிழ்ச்சி கொடுக்குது. ஆண் பெண் உறவுகள். அதே புதன் அப்படின்னா நமக்கு டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சி கொடுக்குது. நண்பர்கள், உறவினர்கள், இது சார்ந்து மகிழ்ச்சி கொடுக்குது. அப்போ நம்ம ஒரு படைப்பாளியாக இருந்தால், கலைத்திறமைகள் வச்சுருந்தால் அந்த படைப்புகள்னால் புகழ் பெறுவதற்கு இது ஒரு காலகட்டம். அந்த வகையில் இந்த குரு ஏழாம் வீட்டில் இருக்கிற குருவை போல் இந்த நாலு கிரகங்களும் சே செயல்படுது. அதனால் சிறப்பாக இருக்கும். எட்டுலேயே செவ்வாய் இருந்தால் கூட அவரும் குரு சாரத்தில் இருக்கிறனால எட்டாம் இடத்து பலனை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. அதனால் இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு கிரகமும் குருவை சார்ந்து உங்களுக்கு பலன் கொடுக்கறதுனால மிக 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 மகிழ்ச்சியான தருணம் இது. சுபகாரியங்கள்லாம் ஃபிக்ஸ் ஆகும், மேரேஜெல்லாம் டக்கு டக்குன்னு முடிவாகும், நல்லபடியாக இயங்கலாம். ஆனால் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இப்போ உற்பத்தி தொழிலே பண்ணிகிட்ருக்கீங்கன்னா தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கும்.
ஆனால் நமக்கு திசாபுத்தி பார்க்கணும் இல்லையா? உங்கள் ஜனன ஜாதகத்தில் நம்ம சிஸ்டப்படி, பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டப்படி என்ன திசா புத்தி நடக்குது, இந்த கிரகங்களெல்லாம் உங்களுக்கு என்ன பாவத்தை குறிகாட்டுது, இதுக்கு தகுந்த மாதிரி சில பலன்கள் நமக்கு மாறும். அப்போ நமக்கு இந்த திசாபுத்திகள் நடக்கும்போது அகத்துக்கு நல்லாயிருக்கு, உறவு சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கு, ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கு, கடன் விடுபடுதல், நோய் விடுபடுதல், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. ஒரு கேஸ் இருந்தாலும் அந்த முடிவுக்கு வந்துடும். ஆனால் நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கோம் அப்படின்னா அதில் வந்து திடீர்னு நமக்கு இந்த திசாபுத்தி நடக்கும்போது அது வந்து மந்தமாக்கிரும், மூமெண்ட் இருக்காது. ஆனால் வேலை வந்து நம்ம மூளை உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கோம்னா புகழ் பெறுவீங்க. அப்போ எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நம்மளுடைய ஃபீல்டு என்னன்னு பார்த்துட்டு தான் நம்ம பலனே பார்க்கணும். நம்ம எந்த விஷயத்துக்காக கேள்வி கேட்குறோமோ அந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கோச்சார கிரகங்களாகட்டும், நம்ம நமக்கு நடக்கிற திசா புத்திகளாகட்டும் பலன் கொடுக்கும். அப்போ உண்மையிலேயே நமக்கு ராகுனுடைய அமைப்புங்கிறது வந்து கெட்ட கிரகம். அப்போ அவர் வந்து கெடுக்கத்தான் செய்வார். எப்படி கெடுப்பார் அப்படின்னா, ஒரு மாயத்தோற்றத்தை உண்டு பண்ணுறது. இது பண்ணுனா ஜெயிச்சிடலாம், அது பண்ணால் ஜெயிச்சிடலாம், இப்படி பண்ணால் ஜெயிச்சிடலான்னு கற்பனையில் நம்மளாக உருவாக்கிக்கிறது. அந்த கற்பனை உருவாக்கிறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் சனி வந்து உண்மையான அறிவை கொடுப்பார். அதுவும் ஏப்ரல் இருபத்தேழுக்கு மேலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போன உடனே நல்ல பலம் பெறுவார். அப்போ உண்மையிலேயே நமக்கு செயல்திறன் அதிகரிக்கும், ஈடுபாடு அதிகரிக்கும், கலைத்திறன் அதிகரிக்கும், நல்ல மோட்டிவேஷனாக இயங்கலாம், இறை அருள் கிடைக்கும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்கும். அப்போ ஒரு செயலை செய்கிறதுக்கு நமக்கு சக்தி கிடைச்சாதான் நமக்கு அதில் திருப்தி ஏற்படும், ஆர்வமும் இருக்கணும், அதுக்கான சூழலும் அமையணும். அத்தனையும் இந்த சனி பயிற்சி நம்மளுக்கு தருது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் படாத கஷ்டங்களை பட்டாச்சு, உறவுகள் ரீதியாக ரொம்ப பட்டாச்சு, வேலை ரீதியாக நம்மளுடைய திறமைகளுக்கு சரியான மதிப்பு கிடைக்கல, கஷ்டப்பட வச்சுட்டாங்க, கிரேடை குறைச்சி வேலை செய்ய சொன்னாங்க. இந்த மாதிரியெல்லாம் சில அவமானங்களை தாங்கிட்டு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ அஞ்சாம் இடத்து சனி கிளர்ச்சியை கொடுக்குது, மலர்ச்சியை கொடுக்குது, வளர்ச்சியை கொடுக்குது. எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் சந்தோஷ நிலைமையை தருது. ஆனால் உற்பத்தி சார்ந்த துறைக்கு உங்களுக்கு சனி திசை அல்லது ராகு திசா புத்தி நடந்தால் உற்பத்தி சார்ந்த துறைக்கு மட்டும் தடை பண்ணுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வேலைகளை வடிவமைச்சுக்கணும். ஒரு டிசைனிங் பண்ணுறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, ஜாப் ஒர்க் பண்ணுறது, இப்படி உங்களுடைய அமைப்புகளை மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டிங்கன்னா அது வேலை செய்யும்.
அப்போ இந்த ராகு சனி சேர்க்கையில் ராகு நமக்கு கெட்டவருங்கிறதுனால நாம் வந்து விரயம் பண்ணுறதில்ல, மூலதனம் பண்ணுறதில்ல, அவசரப்பட்டு செயல்படுறதில் நஷ்டப்படுத்திடுவோம், கஷ்டப்படுத்திடுவோம். நம்பக்கூடாத விஷயங்களை நம்புறது இந்த ராகு செய்கிற வேலை. கற்பனை ஒரு லாபத்தை கண்ணில் காட்டி அதில் வந்து இன்வால்வ் ஆக வச்சு அதன் மூலமாக நமக்கு பெருத்த நஷ்டத்தையும், ஒரு தொழிலையே ஆரம்பிக்க வச்சு அந்த தொழிலையே மூடு விழா பண்ணுறதெல்லாம் இந்த வேலை தான். அஞ்சாம் இடம் செய்கிற வேலை தான். அஞ்சாம் இடம்ங்கிறது பத்தாம் வீட்டுக்கு எட்டாம் இடம். அப்போ தொழிலை வந்து கெடுக்கும், வேலையை வந்து தடுக்கும், பணம் சேமிப்பையும் வந்து குறைக்கும். இத்தனை விஷயங்களும் அந்த சனி ராகு வச்சுருக்கு. இப்போ நமக்கு ஜனஜாதகப்படி நமக்கு யார் கெட்டவருங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். பன்னெண்டு பாவத்துக்கும் உபநட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது கெட்டது புரிஞ்சிக்கலாம். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதன் பிரகாரம் நீங்கள் மூவ் பண்ணலாம். அது அந்தந்த திசா புத்தியில் அந்த வேலையை செய்யும். இப்போ நமக்கு என்ன திசை வேணாலும் நடக்கலாம். ஆனால் சனி ராகு திசா புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. இப்போ ஏழில் இருக்கிற குரு மாதிரி இந்த நாலு கிரகங்கள் சேருது. சுக்கிரன் சேர்றாரு, புதன் சேர்றாரு, சனி ராகு, இந்த நாலு கிரகங்கள் சேர்றாரு. எட்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயும் ரா குருவை போல் செயல்படுறாங்க. அப்போ அஞ்சு கிரகம் ஆச்சு. அது ஏழில் இருக்கிற குருவை போல் செயல்படுறதுனால நம்மளுக்கு எதிர்ப்பாக போட்டிகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நான் வந்து நமக்கு வந்து ஈடுபாடுகளை கண்டிப்பாக குறைக்கும். பெரிய கஷ்டங்களை கொடுக்காது, நஷ்டங்களை கொடுக்காது. ஆனால் நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக தான் இருக்கும். உறவு முறையில் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் அனைத்து விதமான மூளை உழைப்பு சார்ந்த உபயோகங்கள் அனைத்துக்குமே மிக மிக நன்மையை தரும். இப்போ இந்த திசையே நடக்கலை, குரு திசையே நமக்கு நடக்குது அப்படின்னா கூட இந்த கிரகங்கள் மூலமாக இந்த குரு திசையில் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.